95% அடைப்புறதுன்னு வச்சுங்க. நான் சொல்லுகின்ற 3 மந்திரங்கள் சொன்னல, ஒரு வருடம் இன்னிலிருந்து கடைப்பிடிங்க. அந்த அடைப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து பூரணமாக குணமடைந்து விடும்.
மருந்து இல்லாமலே.
மருந்து இல்லாத. உலக அளவில் மாரடைப்பு காலை 5 மணிலேருந்து 8 மணி தான் வரும். அது திங்கட்கிழமை அதிகம் வரும். ரத்தத்தில் இருக்க கொலஸ்ட்ரால் கொஞ்சம் கொஞ்சமாக ரத்த குழாயில் படிகிறது. இந்த வெள்ளையாக படிவது தான் அந்த இரத்த குழாய் அடைப்புக்கு. ஸோ பைபாஸ் சர்ஜரி பண்ணோன்னே பர்மனெண்ட் க்யூரும் கிடையாது. அந்த லைனிங்கில் வந்து சின்ன ஒரு கீறல் விழுந்தால், கீறல் விழுந்தவொடனே இதை பாருங்கள் உன்னிப்பா, அந்த ரத்தம் அந்த இடத்த உறையுது. இந்த ரத்தம் உறைந்தால் 2 நிமிடத்தில் 1 நிமிடத்தில் ரத்த குழாய் டக்கு 100% பிளாக் ஆகணும்னு ஹார்ட் அட்டாக் இறந்துடுறாங்க. எல்லாரும் ஒவ்வொரு வீட்லேயும் 325 மில்லிகிராம் ஆஸ்பிரின் வச்சுக்கணும். தண்ணீர் போட்டு குடித்துட்டோம்னா இந்த கிளாட் ஆச்சு இல்லைங்க, 20 மினிட்ஸில் அந்த கிளாட் அது கரைச்சிடும். 100 பேர் ஹார்ட் அட்டாக்னு வச்சு இந்த வலி என்பது 90 பேருக்கு தான் இருக்கும். 10 பேருக்கு வலியே இல்லாத இருக்கும். இந்த அக்யூட் அட்டாக் எல்லாம் எல்லா நேரங்களையும் சொல்கிறேன், ஆயுர்வேதோ சித்தாவோ நேச்சுரலோ யுனானியோ எதுவுமே பயன்படாது. கோவிட் இன்ஜெக்ஷனையோ வேக்சினாலோ கோவிட்னாலோ ஹார்ட் அட்டாக்.
நடிகர் ராஜேஷின் திடீர் மரணம் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. ராஜேஷின் மரணத்திற்கு என்ன காரணம்? அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன? ராஜேஷின் நெருங்கிய நண்பரும் இதயநல மருத்துவருமான டாக்டர் வி chockalingam அவர்களுடன் பேசலாம். வணக்கம் டாக்டர்.
நன்றிங்க.
டாக்டர் ராஜேஷ் வந்து திடீர் மரணம் வந்து ஒரு வயசு 75 ஆயிடுச்சுன்னா கூட நல்ல ஹெல்த்தியாக தான் இருந்தார். ஸோ ஒரு மரணங்கிறப்ப எல்லாத்துக்குமே ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்குது. வந்து நீங்கள் அவரோட நெருங்கிய நண்பரும் கூட எப்படி இருந்தது டாக்டர் தகவல் கேள்விப்பட்டது?
எப்படின்னா, எனக்கு ஒரு 50 வருட நண்பர். அவர் ஒரு அருமையான மனிதர். அவர் வந்து நிறைய அவர் இறப்பு செய்தி காலையில் கேட்டேன். எனக்கு கூட தனிப்பட்ட முறையில் வருத்தப்பட்டேன். நாங்கள் ஃபேமிலியோட பேசினேன். அவர் நிறைய மீட்டிங்லாம் பார்த்துருப்பேன், பேசி என்னையோட பேசுவார். என்னை பார்க்கும்போதெல்லாம் வீட்டுக்குலாம் நிறைய தடவை வந்திருக்காரு, என்னோட ரொம்ப பேசுவார், பிடிக்கும் அவருக்கு. ஒரு வாட்டியும் சொல்லுவார் அவரே, உங்கள்கிட்ட செக்கப் வந்துக்கணும் வந்துக்கணும். பட் அறிவுரை கேட்டு பார்த்தவர் ஃபுல்லாக செக்கப் பண்ணிக்கலாம் என்கிட்ட. பட் ஆனால் வந்து அந்த விழிப்புணர்வோடு இருந்தார். எப்படி ஹெல்த்தியாக இருக்கணும்னு பார்த்தா எல்லா விதத்துலேயுமே இருந்திருக்கிறதுக்கு வந்து இந்த மாரடைப்புன்றது வந்து ஒரு அதிர்ச்சி தான், எல்லாருக்குமே நம்ப முடியல, எனக்கும் சேர்த்து தான். இப்போ வந்து நம்ம 75 வயது ராஜேஷ் இறந்ததுக்காக நம்ம வருத்தப்படுறோம். அது என்ன பண்ணோம்னா, அந்த இழப்பை வந்து அந்த குடும்பத்தாருக்கும் அவர் சேர்ந்திருந்த நம்ம அனைவருக்குமே நம்மளே ஒரு ஆறுதல் சொல்லிக்கிட்டு அந்த இழப்பை நம்ம ஏற்றுக்கணும். நம்ம அதுக்கு அந்த ஆத்மா ஒன்று சாந்தி அடைக்க வலிமை படைத்த இயற்கைக்கோ இறைவனுக்கோ நாம் வந்து வணங்கி வேண்டிக் கொள்ள வேண்டும் தான் நினைக்கிறேன். அவரும் என்னுடைய பேச்செல்லாம் கேட்பார், என் பேசுகிறதுல அவரும் பேசுவார், பேசணும்னு சொல்லுவார். சித்த வைத்தியத்தில் ரொம்ப நம்பிக்கை உண்டு. ரொம்ப அருமையான மனிதர். ஒரு ஆசிரியராக பணியில் தொடர்ந்து இதெல்லாம் பண்ணி எல்லா வளர்ச்சியும் எனக்கு எல்லாருமே தெரியும். என்னோட நிறைய தடவை பழகிருக்காரு.
இப்போ ராஜேஷோட மரணம் கூட வந்து ஒரு இதய மாரடைப்பு காரணமாக தான் எழுந்திருக்கு. வந்து அவர் ஏற்கனவே அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
நான் திரும்ப அது அட்டாக் வந்திருக்கு, வந்து காலையில் வந்திருக்கு. ஏன் இந்த மாரடைப்பு வருது? இப்போ 75 வயசுல நல்ல ஆரோக்கியமாக தான் இருக்கார், திடீர் மாரடைப்பு.
பைபாஸ் சர்ஜரி பண்ணிக்கிட்டாரு. பட் ரெகுலராக மருந்து எல்லாமே நல்லா இருக்கார். ஒல்லியாக இருப்பாங்க, புகைப்பிடிக்க மாட்டாங்க, மது அருந்த மாட்டாங்க, ப்ரெஷர் கிடையாது, சுகர் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்போ மாரடைப்பு இறக்க முடியுமா? அது ஒரு பாயிண்ட் முக்கியமாக உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்ல விரும்புகிறேன். இதை பாருங்களேன், இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இதான் இதய ரத்த குழாய். இதய ரத்த குழாய் 2 மில்லிமீட்டர் மேக்னிஃபை பண்ணி புரியறதுக்காக வச்சுருக்கேன். அந்த இதய ரத்த குழாய் ரத்தம் போய் தான் இதயத்தை இயங்குது. அதில் ஆக்சிஜன் இருக்கணும், சுகர் இருக்கணும், முக்கியமாக ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் இருக்கணும். ஸோ ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் இருப்பதால் மட்டும்தான் நம்ம இதயம், மூளை எல்லாம் ஒரு இயங்குது. சப்போஸ் ரத்த கொலஸ்ட்ரால் எடுத்து வச்சுங்க, அடுத்த நொடியில் நம்ம இறந்துடுவோம். ஸோ கொலஸ்ட்ரால் நம்மளை காப்பாற்றி கொண்டிருக்கின்றது. எப்போ காப்பாற்றும்? மகிழ்ச்சின்ற உணர்வு எண்டாஷன் இருக்கும் பொழுது கொலஸ்ட்ரால் ரத்தத்தில் மட்டும் இருந்து காப்பாற்றிக்கிட்டே இருக்குது. சரி, ஏதோ ஒரு க்ரானிக் ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு, ஏதோ இப்போ இந்த குடும்பத்தில் பார்க்கணும், படிக்கணும், கல்யாணம் பண்ணணும், ஏதோ ஒரு வேலை பளு. இவரை பற்றி நான் ஒரு 12-13 வருடத்துக்கு முன்னே மனைவியை இழந்துட்டாங்க. அது ரொம்ப வருத்தப்பட்டு நல்லா பார்த்தேன் நான். அது பெரிய ஒரு இழப்பு. இந்த க்ரானிக் ஸ்ட்ரெஸ் இருக்குமா என்ன இருக்குன்னு தெரியுமாங்க? இந்த ரத்தத்தில் இருக்க அந்த கொலஸ்ட்ரால் உன்னிப்பாக கவனிங்க. ரத்தத்தில் இருக்கிற கொலஸ்ட்ரால் கொஞ்சம் கொஞ்சமாக ரத்த குழாயில் படிகிறது. இந்த வெள்ளையாக படிவது தான் அந்த இரத்த குழாய் அடைப்புக்கு. ஸோ கொலஸ்ட்ரால் இரத்த குழாயில் படிந்து வருவதற்கு காரணம் நெகட்டிவ் ஸ்ட்ரெஸ், மகிழ்ச்சி இழக்கும்போது அது க்ரானிக்காக வரும். அது அடைப்பு வந்து பைபாஸ் சர்ஜரி பண்ணியாச்சு. ஸோ பைபாஸ் சர்ஜரி பண்ணோன்னே பர்மனெண்ட் க்யூரும் கிடையாது. அது சொல்ல புரியுங்களா? ஸோ இந்த அடைப்பு வருவதற்கு 20-25 வருஷம் கூட ஆகலாம். அதுக்கு ஸ்டென்ட்டும் போடுறோம், பைபாஸ் சர்ஜரி பண்ணுறோம், எல்லாம் நினச்சிருக்காங்க, பர்மனெண்ட் க்யூருன்ட்டு கிடையாது. ஏன்னா சப்போஸ் இப்போ அவரை பொறுத்து நம்ம சமயத்தை அவரோட பேசுகிற என்ன ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தால் தெரியல. உலக அளவில் மாரடைப்பு காலை 5 மணிலேருந்து 8 மணி தான் வருங்க. அது திங்கட்கிழமை அதிகம் வரும். ஏன்னா நைட்டு வந்து பாருங்கள், ஜென்ரலாக நான் என்ன அட்வைஸ் பண்ணுவேன்னா, இரவு தூங்குவதற்கு முன்பு குறைஞ்ச 3 மணி நேரத்துக்கு முன்பு சாப்பிடணும். 7 மணிக்கு சாப்பிட்டுட்டா 10 மணிக்கு தூங்கணும். பட் இரவு உணவு மிக கம்மியாக சாப்பிடணும். சாப்பிட்ட உடனே தூங்கக்கூடாது, அதாவது ஃபுல்லாக சாப்பிட்டு தூங்கக்கூடாது. ரெண்டாவது என்ன ஆகுதுன்னா, மனதை என் நிலையில மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு தூங்கிட்டு இருந்தால் இருக்கணும். இவரை பொறுத்தவரைக்கும் எனக்கு என்ன ஆகுதுன்னு தெரியல. அந்த காலையில் வரத்துக்கு காரணம் தெரியுமா? ஜென்ரலாக நிறைய பேர் நிறைய சாப்பிட்றது, 11 மணிக்கு சாப்பிட்றது, 12:30 மணிக்கு தூங்குறது. தூங்குறது வந்து தூங்கும்பொழுது நெக்ஸ்ட் டே என்ன பண்ண போகிறோம் ஒரு டென்ஷனாக தூங்கும்பொழுது கெட்ட கனவு கூட வரும். அது அனைத்தும் வந்து சர்க்காடியன் ரித்தத்தினால அந்த ஸ்ட்ரெஸ் இந்த ஹார்மோன் கார்டிசால், அட்ரினலின் மார்னிங் 5 மணி 6 மணிக்கு பதற்றமாக போகும்பொழுது ஆஃபீஸ்க்கு காலேஜ் போகிறதுக்கு முன்னாடி இறந்துடுறாங்க. அது வரைக்கும் நான் காரணம் தெரியுமா முக்கியமாக புரிய வைக்கிறேன். அந்த அக்யூட் ஸ்ட்ரெஸ்ன்னு ஒன்று வரும்பொழுது இந்த ரத்த குழாய் இது பாருங்களேன், இந்த ரெட்டாக இருக்குது இல்லைங்க, இந்த ஸ்மூத் லைனிங்காக இருக்கணும். இந்த வேக்ஸ் போட்டவன் ஷைனிங்காக லைனிங், அந்த லைனிங்கில் வந்து சின்ன ஒரு கீறல் விழுந்தால், கீறல் விழுந்தவொடனே இதை பாருங்கள் உன்னிப்பா, அந்த ரத்தம் அந்த இடத்துல உறையுது. இந்த ரத்தம் உறைந்தால் 2 நிமிடத்தில் 1 நிமிடத்தில் ரத்த குழாய் டக்குன்னு 100% பிளாக் ஆகணும்னு ஹார்ட் அட்டாக் இறந்துடுறாங்க. ஸோ மாரடைப்பு வருவதற்கு காரணம் ரத்தம் உறைவதால், ரத்தம் உறைவதற்கு காரணம் கீறல், இரத்த குழாய், அதுக்கு வர்றதுக்கு காரணம் அக்யூட் ஸ்ட்ரெஸ். அந்த டைமில் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஸ்ட்ரெஸ் ஆகும்போது மாத்திரம் சிகரெட் பிடிக்கிறேன்றாங்களே, அது இன்னும் அந்த அக்ரவேட் பண்ணி நிக்கோட்டின்றது அக்ரவேட் பண்ணிடும். ஸோ இதெல்லாம் தான் அவருக்கு நடந்திருக்கும் பொழுது இப்போ 100 பேர் அட்டாக் வருது வச்சுக்கோங்க உலக அளவில். இன்றைக்கி எந்த ஊர்லேயும் இருக்கட்டும், 100 அட்டாக் வந்தால் 30% 30 பேர் டாக்டருங்களை பார்க்குறதுக்குள்ளே ஒரு நிமிடத்தில் இறந்துடுவாங்க. ஒன்றும் காப்பாற்ற முடியாது. 70% நம்மிடம் வந்தாங்கன்னா கட்டாயம் காப்பாற்றலாம். அந்த கோல்டன் ஹவரில் என்ன மருந்து கொடுத்து எல்லாம் பண்ணிடலாம். அந்த 30% இறப்பை ஹார்ட் அட்டாக்கால் உயிர்கொல்லி நம்பர் 1 அதுதானே, தடுக்க வேண்டும் என்றால் ஒன்றே ஒன்று, மாரடைப்பை தடுக்க வேண்டும். மாரடைப்பை தடுக்கணும்னு நினச்சின்னா 3 மந்திரங்கள் வாழ்க்கை முறை. ஸோ மகிழ்ச்சி இழக்கும்பொழுது அந்த இது வந்துடுது. அது என்ன பதட்டத்தில் இருந்தாலும் அதெல்லாம் ஒன்றும் தெரியல. ஸோ அதுதான் எல்லா நேரத்திலும் இதை வச்சு சொல்ல விரும்புகிறேன். ஏதாவது அறிகுறி ஒன்று இருந்தால் எல்லோரும் ஒவ்வொரு வீட்லேயும் 325 மில்லிகிராம் ஆஸ்பிரின் வச்சுக்கணும். தண்ணீர் போட்டு குடித்துட்டோம்னா இந்த கிளாட் ஆச்சு இல்லைங்க, 20 மினிட்ஸில் அந்த கிளாட் அதை கரைச்சிடும் ஆஸ்பிரின் மாத்திரை. உடனே 108ன்னு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி டாக்டர்கிட்ட போயிட்டு 1 ஹவரில் காப்பாற்ற முடியும். நீங்களே வந்து கேஸ் ட்ரபுளாக இருக்குமோ, மூச்சு வாங்குதோ, இது வருது நீங்கள் நினச்சி பண்ணும்பொழுது அது இழக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு உண்டு. நீங்களே டாக்டர் ஆக முடியாது. அதுக்காக தான் எல்லாருக்கும் நான் சொல்கிறேன்னா, 20 வயதான பிறகுங்க ஞாபகத்துக் கொள்ளுங்க, ஒவ்வொருவரும் ஆணும் பெண்ணும் blood pressure, sugar, cholesterol, ECG, X-ray 20 வயது அனுப்புகிற 5 வருடத்துக்கு ஒரு முறை, 40 வருடம் வரணும்னா வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணிக்கிட்டு இருந்தால் தான் ஏதாவது அப்நார்மலாக சைலண்ட் கில்லர் என்பதை நம்ம கண்டுபிடித்து அதுலேருந்து நம்ம காப்பாற்றிக் கொள்ள முடியும். அந்த மாஸ்டர் செக்கப் இது 5 நீங்கள் நடுப்புற வந்து மறுபடியும் ஒரு தடவை ஃபுல்லாக செக்கப் பண்ணிக்கணும்.
சிலருக்கு வந்து அறிகுறிகள் இருக்குது, சிலருக்கு அறிகுறிகள் இல்லாமல் கூட இருக்குது. இப்போ ராஜேஷை பொறுத்த வரைக்கும் நைட்டு ஃபுல்லாக மூச்சுத்திணறல் இருந்தது, தூக்கமே இல்லைன்னு கூட அவர் சொல்லியிருக்காரு. அவர் தம்பியை பற்றி ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. ஸோ ஹார்ட் அட்டாக் இருக்குது வரப்போகுது அப்படின்னா என்ன விதமான அறிகுறிகள் இருக்கும், நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது?
பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து நம்ம சொன்னது பார்த்திங்கன்னா இந்த செஸ்ட் பெயின் வரும்னு சொன்னீங்கல்ல, அந்த செஸ்ட் பெயின் வரும்பொழுது என்னென்னா மாரில் அடைப்புற மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு வந்து வேர்க்கும், படபடப்பு வரும், மூச்சுத்திணறல் வரும். ரெண்டாவது வலி வந்து கைக்கெல்லாம் கூட பரவலாம். நிறைய பேர் வந்து கேஸ் ட்ரபுளாவோ தள்ளி போய் பார்த்துக்கலாமா, ஒன்றும் இருக்காதுன்னு மனசுக்கு தோணும். அது உடனே போயிருந்தால் காப்பாற்றிருக்கலாம். இப்போ இவரே எடுத்துங்களேன், என் நண்பர் தானே. சப்போஸ் முதல் நாள் கம்ப்ளீட்டாக செக்கப் பண்ணுறேங்க, அனைத்தும் நார்மலாக இருக்குது. உடனே அவருக்கு லைஃபுக்கு நான் கேரண்டி பண்ண முடியுமா? பண்ண முடியாது. ஏன்னா அந்த கீரல்ன்றது சொன்னோம்ல, இந்த உணர்ச்சி வசப்படுறது, அட்டாக் மறுபடியும் வர்றதில்ல, அதை தடுக்கணும்னா மகிழ்ச்சி மட்டும்தான். ஸோ கம்ப்ளீட்டாக செக்கப் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி chockalingam போய் லைஃபுக்கு கேரண்டின்னு கொடுக்க முடியாது. லைஃபுக்கு கேரண்டி இதை ஏங்கிறேன்னா ஒன்லி தாரக மந்திரம் மகிழ்ச்சி தான். இந்த சூழ்நிலை எப்படி இருக்க chockalingam மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? முடியிற காரியமான்னு சொல்லலாம். நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் எந்த சூழ்நிலையும் உள்ளே இருக்கின்ற மகிழ்ச்சி இழக்கக்கூடாது. அதான் முக்கியமான கருத்தை நினைக்கிறேங்க.
நிறைய பேர் வந்து அந்த செஸ்ட் பெயின் வரும்போது அதை கேஸ்ன்னு சொல்லி தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. இது ரெண்டும் எப்படி வித்தியாசப்படுத்துக்கிறது?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி.
வந்து
நிறைய பேர் டாக்டருங்களை எனக்கே ஒரு பெயின் வருதுன்னு வச்சு, இவ்வளோ இதே நிபுணராக இருக்கேன்ல, உடனே கேஸ் ட்ரபிள்லாம் தோணும். நான் போய் ஈஸி எடுத்து செக்கப் பண்ணால் கட்டாயம் அது வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொண்டேன். உடனே எந்த அறிகுறி புதுசாக இருந்தாலும் நீ மருத்துவர்கிட்ட போய் இசிஜி, சில என்சைம்ஸு, எக்கோ கார்டியோகிராம் பண்ணோம்னா அட்டாக் வந்துடுதா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியும். அதுவும் எஸ்பெஷலி பாருங்களேன், ஆல்ரெடி ஒருத்தருக்கு அல்சர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஹார்ட் பேர்ன் இருக்கும், இல்லை சர்விக்கல் ஸ்பான்டிலோசிஸ் தெரியும், அது மூட்டு வலி இருக்கும். அதில் என்ன ஆகிடுன்னு வச்சுக்கோங்க, நரம்பு வலியோ தசை வலியோ மூட்டு வலியோ அடிச்சுக்கிட்டு அது ரேடியேட்டிங் போய் பெயின் போகும்ல, அது ரேடிகுலர் பெயின் நரம்பு வலின்னு நினச்சிப்பாங்க. எதுவுமே நீங்கள் நினைக்கக்கூடாது. டாக்டர்கிட்ட போனால் தான் நீங்கள் வந்து உங்களை காப்பாற்றிக்க முடியும். அதான் அடிக்கடி சொன்னேன், 325 மில்லிகிராம். அதுக்காக ஒருத்தர் வந்து டிவியில் பேட்டி கொடுத்தேன், எப்பெல்லாம் பெயின் வருதோ அப்போ 325 மில்லிகிராம் போட்டுக்கூடாது. அது எமர்ஜென்சியாக யூஸ் பண்ணால் மறுபடியும் டாக்டர்கிட்ட போய் கண்டுபிடிச்சிட்டுன்னு அதுக்கேற்ற டிசைட் பண்ணிங்கன்னா இந்த மாரடைப்பு உண்மையாக உங்களுக்கு சொல்ல பண்ணி ஆச்சரியப்படுவீங்க.
100க்கு 100 தடுக்க முடியும். இதுதான் நினைக்கிறேன்.
டாக்டர், அது மாதிரி நீங்கள் இன்னொன்று இந்த ஆஸ்பிரின் மாத்திரை பற்றி சொன்னீங்க. இப்போ ஒருவேளை கேஸ் ட்ரபிளாக இருக்கா அப்படின்னு தெரியல.
ஆமாம் ஆமாம்.
நான் ஒருவேளை ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனை இல்லாமல் கேஸ் ட்ரபிளாக இருந்தும் அந்த மாத்திரையை போட்டேன்னா அதனால எந்த பிரச்சனையும் இல்லையா?
ஒரு சஸ்பெக்ட் பண்ணுறீங்க, டாக்டர் பாரு வரைக்கும் உண்டா இல்லையா, ஆஸ்பிரின் போட்டீங்க, அது அன்டாசின் போட்டு தண்ணியை குடிச்சிட்டு 108 ஆம்புலன்ஸில் போ, நீங்களே காரோ பைக்கெல்லாம் ஓட்டிகிட்டு போகக்கூடாது. போயிட்டு அங்கே போகிறீங்க, ஹார்ட் ட்ரபிள் இல்லைன்னு டிக்ளேர் பண்ணுறாங்க. அந்த ஒரு மாத்திரை சாப்பிட்டதுனால் தவறில்லை. அதனால் பரவாயில்ல. ஏன்னா அது காப்பாற்றுற சக்தி இருக்கும் பொழுது அறிகுறி இருக்கும். ஏன்னா இது முக்கியமான கேள்வி நினைக்கிறேன். 100 பேர் ஹார்ட் அட்டாக்னு வச்சுங்க, இந்த வலி என்பது 90 பேருக்கு தான் இருக்குது, 10 பேருக்கு வலியே இல்லாத இருக்கும். அதுவும் இந்த 40% வலி இல்லாத நோயாளி யார் தெரியுமா இருப்பான்? ஹார்ட் அட்டாக் வந்த பிறகு 80 வயது ஆயிடுச்சுன்னா பெயின் வராது, சர்க்கரை வியாதி இருந்தால் வராது, ஆல்கஹாலிக் இருந்தால் வராது. ரெண்டாவது தூக்க மாத்திரை சாப்பிட்றவங்களுக்கு வலியே தெரியாது. அவங்கள நம்ம பார்த்து கண்டுபிடிச்சாதான் அது உண்டுன்னு கண்டே பிடிக்க முடியும். அதனால் முன்ஜாக்கிரதையாக வச்சுக்கிட்டு இதை வந்து ஒரே இதை வந்து இதை 100க்கு 100 தடுக்கிறது தான் வழியாக வச்சுக்கணும். வந்துட்ட பிறகு வந்துருச்சுன்னு இந்த கவலையும் படக்கூடாது. அதுலேருந்து ஒரு விழிப்புணர்வு வந்துட்டு வாழ்க்கையில் எடுத்துனா போயிடணும், கவலைப்பட வேணாம்.
பிரச்சனை இல்லாமல் ஆஸ்பிரின் மாத்திரை சாப்பிட்டாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அதனால ஒன்றும்.
சாப்பிட்டுட்டு போய் இல்லைன்னு கண்டுபிடிச்சா கிடையாது. அதுக்காக அது டெய்லி போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. அல்சர்லாம் உண்டு பண்ணிடும் கட்டாயம். பட் அது எஃபெக்டான மெடிசன், இன்ன வரைக்கும் அதுக்கு ஈக்குவல் மெடிசனே கிடையாது. இது அதை விட மிக முக்கியமான மருந்து மகிழ்ச்சி என்ற நீ இருக்கிறதா முக்கியமானதாக இருக்குது. அதான்.
ரெண்டாவது டாக்டர், இந்த கோல்டன் அவர் பற்றி சொன்னீங்க வந்து இப்போ ராஜேஷ் விஷயத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, காலையில் வந்து அவர் சொல்லியிருக்காரு வந்து இந்த மாதிரி நைட்டு தூக்கம் இல்லை, மூச்சு திணறல் இருந்தது அப்படின்னு சொல்லி.
ஆமாம்
அப்புறம் சித்தா டாக்டரை கூப்பிட்டு அவங்ககிட்ட ஏதோ ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்திருக்காங்க.
ஆமாம்.
அதில் ஒரு 2 மணி நேரம் அவர் வேஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ இல்லைன்னா நான் தம்பியை காப்பாற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லி.
நான் கூட பார்த்தேன், நான் கிளிப்பிங்களோட பார்த்தது. இந்த அக்யூட் அட்டாக் எல்லாம் எல்லா நேரங்களையும் சொல்கிறேன், ஆயுர்வேதோ சித்தோவோ நேச்சுரலோ யுனானியோ எதுவுமே பயன்படாது. ஒரே வழி உங்களை காப்பாற்றணுன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி கிளாட்டை கரைகிறதுக்குன்ட்டு ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குது, த்ராம்போலைட்டிக், அதை போட்டு ஆக்சிஜன் சப்போர்ட்டில் வேணால் கட்டாயம் காப்பாற்றலாம். சில பேஷண்ட்டுக்கு நம்ம வந்து ஸ்டென்ட்டு கூட போடுறோம் எமர்ஜென்சியாக. அதை தவிர நீங்கள் வந்து இதெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. எப்போல்லாம் ஒரு சின்ன டிஸ்கம்ஃபர்ட், ரொட்டீனை விட லேசாக மூச்சு வாங்குது, ஒரு வேர்க்குது, எது இருந்தாலும் ஒரு அறிகுறியாக எடுத்துக்கிட்டு நீங்கள் என்னன்னு ப்ரிகாஷன் எடுத்துங்க. செக்கப் பண்ணி ஒன்றும் இல்லைன்னு நல்லதாக போச்சு, உயிரில் போயிடுது. அதனால் வந்து அந்த டைம் நீங்கள் வேஸ்ட் பண்ணக்கூடாது. சில பேர் இந்த அட்டாக் வர்றதுக்கு அக்கு ப்ரெஷர், அக்கு பங்க்சர் அனைத்தும் பயன் கொடுக்காது. ஸோ இதுக்கு வந்து நம்ம அலோபதி இந்த டாக்டருடைய வைத்தியத்தை தவிர யாரும் காப்பாற்றவே முடியாது.
ரெண்டாவது, இப்போ கொரோனா பரவிக்கிட்டு இருக்கு டாக்டர், அது ஏதோ வகையில் இந்த இதுக்கு காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், கோவிட் இன்ஜெக்ஷனையோ வேக்சினாலோ கோவிட்னாலோ ஹார்ட் அட்டாக் இது வரைக்கும் வந்ததில்லை. இப்போ நிறைய பேர் விவேக் கூட பார்த்தீங்கன்னா வேக்சின் போட்டு அடுத்த நாள் இறந்துட்டார். அவர் இறந்தது வேக்சினால் கிடையாது.
ஏன்னா அவரும் என்னுடைய நண்பர், ரொம்ப வேண்டியவர். அவருக்கு ப்ரெஷர்லாம் இருந்தது. அவங்க பையன் இறந்தார். இறந்தவொடனே வாழணும்னு பிடிக்கவே இல்லை அவருக்கு. அது மென்டல் ஸ்ட்ரெஸ் வந்துட்டு, அக்யூட் ஸ்ட்ரெஸ் வந்திருக்கணும். அது அன்ஃபார்ச்சுனேட்டாக கோவிட் போட்டு அடுத்த நாள் வந்து ரொம்ப டிஸ்டர்பாக தூங்கிருக்கேன். அப்புறம் ஒய்ஃப் ரொம்ப நேரம் பேசினாங்க. அந்த கீழே வந்து அட்டாக் வந்து அப்புறம் என்னென்ன பண்ணாலும் கஷ்டமாயிடும். ஸோ தடுக்கிறது தான் முக்கியம். ஸோ கோவிட் ஏன் கோவிட் டைம்லேயே வேக்சின் போட்டு நிறைய பேர் இறந்தாங்கன்னா வைரஸுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. அந்த கோவிட் டைமில் நிறைய உயிர் இழப்புகள், பண இழப்பு, வேலை வாய்ப்பு போயிடுச்சு, எல்லாம் போயிதில்லை. அந்த ஸ்ட்ரெஸ்ஸு வந்து ரெஸ்பான்சிபிள் ஹார்ட் அட்டாக் ஆகி போயிடுச்சு தவிர அதனால் கிடையாது. இதான் அடிக்கடி எல்லாருக்கும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்க, இதையும் பார்த்தீங்கன்னா ஒரு இதயம் நினச்சிட்டு இருக்கேன், 3 இதயம் இருக்குதுங்க ஒவ்வொரு. இது ஒன்று, 2 கெண்டைக்கால், லெஃப்ட் லெக்கு ரைட் லெக்கில் இருக்கிறது, ரைட்டு கெண்டைக்கால் லெஃப்ட்டு கெண்டைக்கால் பெரிஃபரல் ஹார்ட்டுன்னு பேர். அது 2 கால்களை நீ இயக்கி கொண்டு இருக்கும்போது தான் இந்த சென்ட்ரல் ஹார்ட் நல்லா இருக்கும். அதான் ஹியூமன் பீயிங் வந்து எப்படியும் கைனட்டிக்காக இருக்கணும், நடக்கணும், நீந்தணும், ஓடணும். இப்படி வைத்து கொண்டே இருந்தால் இந்த இதயம் இதமாக வைக்கும். அதான் அடிக்கடி நான் சொல்கிறேன், 3 கிங்ஸ் உங்களிட கொடுக்குற வச்சு 2 கிங்கை நீங்கள் கொண்டு விட வேண்டும். எது தெரியுமா? Smoking and drinking. ஒரு கிங் நண்பரை வச்சுக்கணும், வாக்கிங் சொன்னோம். ஒரு மீட்டிங்கில் சொன்னாங்க சார், ஜோக்கிங் வச்சுக்கணும், எனி திங் ஹாப்பினஸை வச்சுக்கிட்டோம்னா உங்களுக்கு எந்த சக்தியும் அழிக்க முடியாது. அதுதான் அடிக்கடி நான் சொல்கிறேன், இரவு சாப்பாடு ரொம்ப கம்மியாக சாப்பிடணும். ரெண்டாவது பசிக்கு மட்டும் சாப்பிடணும், வேலை வேலைக்கு சாப்பிட வேண்டாம். வேண்டும் போது சாப்பிட்டா போதும். சாப்பிட்ட பிறகு பசின்னு ஒரு உணர்வு இருக்கணும். அது எல்லா மீட்டிங்கும் சொல்கிறேன். ஒவ்வொரு மனிதனும் உடம்பிலும் பாரம் கூடாது, மனதிலும் பாரம் கூடாது. ரெண்டு இருந்தால் வச்சுக்க எல்லா வியாதியும் வந்துடும். அதான் அனைவருக்கும் நேரில் சொல்கிறது, ப்ளீஸ் அவாய்ட் அரி ஒரி கரி டு கெட் பரீடுன்னு சொல்லிட்டு. ஸோ எந்த காலத்துலையும் நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக தான் இருக்கணும். நான் சொல்லி ஒரு முக்கியமானது, வெற்றி அடைவது மகிழ்ச்சி அல்ல, மகிழ்ச்சியுடன் இருப்பது தான் வெற்றி என்ற உணர்வை வாழ்ந்து கொள்ள வேண்டும். ஒரு பிளேட் வச்சுங்க, அரை பிளேட் வந்து காய்கறி பழங்கள் மட்டும்தான் இருக்கணும். கால் பிளேட்டு அரிசி கோதுமை இருக்கலாம், கால் plate protein including நான் வெஜிடேரியன். முட்டையில் மாத்திரம் நான் 30 வயசான அப்புறம் மஞ்சள் கருவை அவாய்ட் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு மஞ்சள் கருவிலையும் 300 மில்லிகிராம் கொலஸ்ட்ரால். இதை வச்சுக்கிட்டு தண்ணீர் ஒரு நாளைக்கு குறைஞ்ச 3லேருந்து 4 லிட்டர் தண்ணீர் குடிக்கணும். ஒரு நாளைக்கு உப்பும் அளவு சாப்பிட்ற சால்ட் இருக்குதுங்க, 5 கிராமுக்கு தாண்டக்கூடாது. ஆயில் ரொம்ப கம்மியாக சாப்பிடணும். அதான் அடிக்கடி சொல்லுவேன், ஆயிலை குறைத்து உங்கள் ஆயிலை கூட்டிக் கொள்ளணும்னு சொல்லிகிட்டு இருக்கேன். அதுவும் காலையிலும் நல்லா சாப்பிடணும், மதியம் குறைவாக, இரவு மிக குறைவாக சாப்பிடணும்.
ரெண்டாவது ராஜேஷ் விஷயத்துக்கு வந்தோம் டாக்டர். இப்போ ஒரு உடல் வந்து ஒரு பசங்க ஃபாரின்லேருந்து வரணுங்கிறதுக்காக ஞாயிற்றுக்கிழமை தான் இதை அடக்கம் பண்ண போகிறாங்க.
ஆமாம் ஆமாம்
ஸோ அது வரைக்கும் வைக்கணுங்கிறதுக்காக உடலை எம்பாமிங் பண்ணுறாங்க.
ஆமாம்.
ஸோ அந்த எம்பாமிங்கிறது என்னது, என்ன பண்ணுவாங்கன்னு
எம்பாமிங்னு என்ன தெரியுமாங்க, நம்ம வந்து உயிர் வந்து ஆக்டிவாக சர்க்குலேஷன், ஆக்சிஜன் உயிரோடு இருக்க வரைக்கும் எந்த இன்ஃபெக்ஷனும் வராது, ரெசிஸ்டன்ஸ் இருந்துகிட்டு இருக்கும். இறந்த உடல் நம்ம உடம்புல ஒவ்வொருத்தருக்கும் 40 ட்ரில்லியன் செல்ஸ். அதை விட 3 மடங்கு நம்ம உடம்பில் ஒவ்வொருத்தரும் 120 ட்ரில்லியன் ஆர்கானிசம்ஸ் இருக்குது. நம்ம இறந்து செயலிட்டு போகணுன்னு அந்த ஆர்கானிசம்ஸ் நமக்கு ஆக்டிவாக யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது நம்மளே கொண்டுகின்ற ஆர்கானிசமாகி எல்லா இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும்ல, அது பாடியில் வந்து எந்த இடத்தில் ஃப்ளூயிடு இருக்கின்றதோ அது இன்ஃபெக்ஷன் வந்து இம்மிடியட்டாக வந்துடும். பாடியெல்லாம் வந்து டிஸ்இன்டகிரேட் ஆகி இன்ஃபெக்ஷன் ஆகிடும். அது டிஸ்இன்டகிரேட்டாக இன்ஃபெக்ட் ஆகாதது எம்பாமிங் பண்ணுறது. எம்பாமிங் என்ன தெரியுமாங்க? ஃபஸ்ட்டு பாடியை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிடுவாங்க. வாஷ் பண்ணி டிஸ்இன்ஃபெக்டட் பண்ணி சானிடைஸ் பண்ணிவிடுவாங்க ஃபுல்லாக, வெளில இருக்க பாக்டீரியாவில் போயிட்டு. அப்புறம் ஆர்ட்ரின்ட்டு இருக்கு இல்லைங்க, தமிழில் யூஸ்வலாக கரோட்டிட் ஆர்ட்ரியில் வந்து அந்த எம்பாமிங் ஃப்ளூயிடு ஒன்றுமே இல்லை, ஃபார்மாலிட்டி ஆகிடும், மெத்தனாலும் சேர்த்து ஒரு ப்ரெஷரில் இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. அந்த ஆர்ட்ரியல் சிஸ்டம் ப்ரெஷரில் இன்ஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது அதுக்கு எவ்வளோ ப்ரெஷரில் கொடுக்கணும், எவ்வளோ சிசி பர் மினிட் சொல்லி பாடியை ஃபுல்லாக எடுத்துட்டு அந்த வெயின்ஸை வந்து ஓப்பன் பண்ணி வச்சு அந்த வீனஸ் பிளட்டு வெளில போக வச்சிருவாங்க. அந்த ஃப்ளூயிட் ஃபுல்லாக போயிட்டோடனே அந்த எம்பாமிங் ஃப்ளூயிடு அந்த பாடி இன்ஃபெக்ட் ஆகிறத தடுத்துரும். டிஷ்யூஸ் டிஸ்இன்டகிரேட் ஆகாது. உடனே என்ன பண்ணுவாங்க, தொராசிக் கேவிட்டிலையும் அப்டாமினல் கேவிட்டிலையும் சில டியூப்ஸ் போட்டு அந்த ஃப்ளூயிட்ஸ் இருக்குல்ல, அந்த ஃப்ளூயிடு எல்லாம் எடுத்துருவோம். எடுத்துட்டு இந்த எம்பாமிங்லேயே மெயின் ஆர்ட்டில் இருக்கிற மாதிரி ஃப்ளூயிட்ஸ் போகிறதுக்கு அது டைலூட்டட் போட்டு அது ஃப்ளூயிடை இன்ஜெக்ட் பண்ணிவிட்டு அது பண்ணி விட்டுட்டோம்னா பாடி வந்து கெட்டு போகாது. ஒரு வாரம், 10 நாள், 2 வாரம் கூட இருக்கும். ஸோ அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, கண்ணை வந்து உள் பக்கம் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு வாயம் உள்ளே ஸ்டிச் பண்ணி தெரியாது யாருக்குமே, அதை வச்சுட்டா போதும். ஸோ அந்த எம்பாம் பண்ணிட்டா ஒரு வாரம் இதெல்லாம் டெம்பரேச்சரும் வச்சிட்டுரும். ஒரு கூலான டீப் ஃப்ரீஸில் வைக்க வேணாம், ஃப்ரீசர் மாதிரி வச்சுட்டு இருந்தாலும் 10 நாள் 2 வாரம் கூட இருக்கும். ஸோ that அவங்க ரிலேட்டிவ்ஸ் வர வரைக்கும் அவங்க வந்து ஒன்றுமே உருவம் சிறதை அடையாமல் அப்படியே உருவத்தோடய வச்சுருக்கிறதுக்கு நம்ம சிஸ்டம் வந்துடுச்சு. இப்போ நம்ம இப்போ பேசுகிறோம், ஒரு 5000 வருஷத்துக்கு வந்து ஈஜிப்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மம்மிஃபிகேஷன் சொல்லுவாங்களே, உடம்புல இருக்கிற ஃப்ளூயிட் ஃபுல்லாக எடுத்துகிட்டு வச்சுக்க, லிக்விட் எடுத்துட்டோம்னா ட்ரை பண்ணிட்டோம்னா நம்ம பாடி வந்து டிஸ்இன்டகிரேட் ஆகாது. ஸோ அந்த எம்பாமிங்கிறது அவங்க ஒரு சிஸ்டம் வச்சுருந்து ஃபுல்லாக ட்ரை பண்ணிடுவாங்க. பண்ணிவிட்டு அவ்வளோதான். ஸோ ஆஸ் லாங் உடம்புல ஃப்ளூயிடுன்னு ஒன்று இல்லைன்னா ஒன்றுமே ஆகாது. ரோஜா பூவில் ஈரப்பசை இருக்கும்போது அழிஞ்சிடும். அந்த ஈரப்பசை எடுத்து ட்ரைனஸ் ஆச்சுன்னா இது எட்டர்னலாக இருக்குங்க. ஸோ நேயர்களுக்கு அனைவரும் என்ன சொன்ன ஒரே வேண்டுகோள், இந்த இறப்பை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அவர் ஆத்மா சாந்தி அடைய ப்ரே பண்ணிட்டு நம்மை காப்பாற்றுகின்ற சக்தியாக ஒவ்வொருத்தரை மாறணும். அதுவும் அடிக்கடி எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன். இதை பாருங்களேன், இது கால்குலேட்டர் தானேங்க. இதான் வாழ்க்கையின் தத்துவமே நான் சொல்கிறேன் பாருங்களேன். இந்த கால்குலேட்டருக்கு சிம்பிள் மாத்திரம் நீங்கள் கடைப்பிடிச்சா போதும். நல்லதை கூட்டி கெட்டதை கழித்து அறிவை பெருக்கி நேரத்தை சீராக வகுத்து நீ சமநிலையில் வாழ இன்றையிலிருந்து கற்றுக்கொண்டார் நீ 100 வருடம் வாழ முடியும். ஸோ அனைத்து நேயர்களுக்கு ஒரு வேண்டுகோள், உன் வாழ்க்கையை மற்றவர்களிடம் பார்த்து காப்பிடிக்காது. உன் வாழ்க்கையை நீ நிர்ணயித்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் பிறந்து வாழ்ந்து இறக்கின்ற வரை பிரச்சனையற்ற மனிதன் உலகத்தில் இருக்க முடியாது. இந்த பிரச்சனையில் வாழ கற்றுக்கொள்வது தான் நான் தனித்தகுதி. அதை வச்சுட்டுன்னா போதும். இதை வந்து நான் 80 வயது chockalingam 15 வயசுலேருந்தே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் இப்போ வரைக்கும் நான் மருந்து சாப்பிட இருக்க முடியுது. கேட்குற ஆயிரம் டக்குன்னு மருந்து நிறுத்திடாதீங்க. பட் அதை கடைப்பிடிச்சா போதும். இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி இந்த இதில் சொல்ல வர்றேன். எவருக்காவது கேட்குற நேயர்கள் 95% அடைப்புறதுன்னு வச்சுங்க. நான் சொல்லுகின்ற 3 மந்திரங்கள் சொன்னல, ஒரு வருடம் என்னிலிருந்து கடைப்பிடிங்க. அந்த அடைப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து பூரணமாக குணமடைந்து விடும்.
மருந்து இல்லாமலே,
மருந்து இல்லாத வாழ்க்கை முறையை மாற்றி அமைச்சு அந்த ரிஸ்க் ஃபேக்டராக இருந்தால் அது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். ப்ரெஷருக்கோ சுகருக்கோ கொலஸ்ட்ராலுக்கோ அந்த கரைக்கிற சக்தி மகிழ்ச்சி கொண்டு. அதை விட மிக மகிழ்ச்சியான ஒரு செய்தி சொல்லிட்டு வாங்க. சப்போஸ் உங்கள் அப்பா அம்மா ப்ரெஷர் சுகர்னால் உங்களுக்கு வந்தாச்சு, உங்கள் குழந்தைக்கு போயாச்சு, பேர குழந்தைக்கெல்லாம் போச்சுல, இந்த ஜெனட்டிக் டிரான்ஸ்மிஷன் போகுதில்லை, அதையும் 3 மந்திரங்கள் நேயர்கள் இன்றிலிருந்து கடைப்பிடித்தாங்க. எத்தனை வருடம்னா 9 வருடம் கடைப்பிடிக்க. எத்தனை வருடம்னா 9 வருடம் கடைப்பிடித்தால் அந்த ஜீன்ஸ் கேரி பண்ணதில்லை, அந்த ஜீனை மாற்றுகின்ற சக்தி 3 மந்திரங்களுக்கு.
9 வருடம்.
அதான் ஜெனட்டிக் கருத்தில் அது ஜெனட்டிக் மியூட்டேஷன் பேருங்க டு பாசிட்டிவிட்டி.
ஸோ அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு வரதையும் தடுத்துடலாம்.
ஏன்னா அந்த ஜீன்ஸ்லாம் லக்கிலி எபிஜீன்ஸ் ஆஃப் ஃபீனோடைப்ஸ் 9 வருடத்துக்கு ஒரு முறை சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. இனிமேல் யாரும் வந்து என்கிட்ட எங்கள் அப்பா அம்மா சொத்து கொடுக்கல, ஹார்ட் அட்டாக் கொடுத்துட்டாங்கன்னு நினச்சிட்டு பரம்பரை வேலை நினச்சி ஏமாந்துடாதீங்க. அதையும் மாற்றி அமைக்கின்ற சக்தி இப்போ 4 வருஷத்துக்கு கண்டுபிடிச்சது. இது நோபல் பிரைஸ் கூட கொடுத்துருக்காரு ஒரு விஞ்ஞானிக்கு. இது அருமையானது, எல்லாம் பயனடையும் நினைக்கிறேன்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கீங்க, பார்வையாளர்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ரொம்ப நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.